தடயம் செய்திகள் வாசிப்பவர் ரிக்ஷிகா ஜெகநாத். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழின படுகொலைக்கு நீதி கோரி கையெழுத்து போராட்டம். காற்றாலையால் மன்னாரின் வளம் அழிவடையுமா? அமைச்சர் பதில். அமெரிக்க வரியால் கனடாவில் ஏற்பட்டுள்ள பொருளாதார சிக்கல். வாகன கொள்வனவில் இலங்கைக்கு மூன்றாம் இடம். பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் ஆஸ்திரேலியா வெளியான அறிவிப்பு. பிரதமர் ஹரிணிக்கு எதிராக பழங்குடி தலைவர் குற்றச்சாட்டு முன்வைப்பு. தற்போது விரிவான செய்திகள். வடகிழக்கில் தமிழர் நீதியின் ஓலம் எனும் போராட்டத்தின் வாயிலாக தமிழின படுகொலைக்கு சர்வதேச நீதி கோரி கையொப்ப போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளதாக தாயக செயலணியின் மட்டக்களப்பு மாவட்ட இணைப்பாளரும் மாவட்ட சிவில் சமூக செயற்பாட்டாளருமான இருதயம் செல்வகுமார் தெரிவித்துள்ளார். தாயக செயலணி சிவில் சமூக செயற்பாட்டாளர்களின் ஊடக சந்திப்பு இன்று மட்டு ஊடக மையத்தில் நடைபெற்றது. இதன்போது வரும் இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை தொடங்கி தொடர்ந்து ஐந்து நாட்கள் தமிழர் தாயகமெங்கும் நீதியின் ஓலம் எனும் போராட்டத்தின் வாயிலாக தமிழின படுகொலைக்கு சர்வதேச நீதி கோரி கையொப்ப போராட்டம் நடைபெறவுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். மன்னாரிலிருந்து பூநகரிக்கு வடக்கே உள்ள பகுதி வெறும் பழமையான நிலம் என எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். மன்னாரில் காற்றாலை மின்சார திட்டங்கள் பறவைகள் மற்றும் வனவிலங்குகளுக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக கூறப்படுவதை அவர் மறுத்துள்ளார். நான் அந்த பகுதியை பார்வையிட்டேன். அந்த பகுதி ஒரு பழமையான நிலம். பறவைகளுக்கு ஆபத்து என்று கூறுவதற்கு எந்த ஆதாரங்களும் இல்லை. எனினும் சில பிரிவினர் மன்னாரை காற்றாலைகளால் அழிக்கப்படும் ஒரு சொர்க்கம் என்று சித்தரித்துள்ளனர் என குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவினால் விதிக்கப்பட்ட வரி காரணமாக கனடிய பெற்றோர் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்க நேரிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக வரி காரணமாக பாடசாலை உபகரணங்களுக்கான விலைகள் உயர்வடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சில்லறை விற்பனை நிபுணர்கள் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள், குறிப்பாக இலத்திரனியல் சாதனங்கள் மற்றும் ஆடைகள் மற்றும் குறிப்பாக தென்கிழக்கு ஆசியாவில் இருந்து வரும் பொருட்களின் விலைகள் உயர்வடையும் சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுவதுடன் பாடசாலை உபகரணங்களின் விலைகளில் இந்த வரி விதிப்பு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வாகன கொள்வனவில் அதிக விலையை கொண்ட உலகின் மூன்றாவது நாடாக இலங்கை தரவரிசைப்படுத்தப்பட்டுள்ளது. உலக வங்கியின் வாகன விலை நிலை குறியீட்டின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் இந்த குறியீட்டில் இலங்கையின் மதிப்பெண் நூற்று எழுபத்தைந்து என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் சிங்கப்பூர் மற்றும் மாலைதீவு ஆகிய நாடுகள் முதல் இரண்டு இடங்களில் உள்ள நிலையில் இலங்கை மூன்றாவதாக உள்ளதாக கூறப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
செப்டம்பர் மாதம் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை கூட்டத்தில் பலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிக்க அவுஸ்திரேலியா நடவடிக்கை எடுக்கும் என்று வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் இந்த முடிவு நிபந்தனைக்குட்பட்டது என்றும் அதன்படி ஹமாஸ் பயங்கரவாத குழு எதிர்கால பலஸ்தீன அரசாங்கத்துடன் எந்த தொடர்பும் கொண்டிருக்க கூடாது என்றும் கூறப்பட்டுள்ளது. இலங்கை பழங்குடியினரின் உரிமைகளை பாதுகாப்பதற்கான சட்டத்திட்டங்களை மூன்று மாதங்களில் செயற்படுத்துவதாக கூறிய பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஆறு மாதங்களாகியும் ஒன்றும் செய்யவில்லை என இலங்கை பழங்குடியின தலைவரான ஊருவரிகே வன்னியலெத்தோ தெரிவித்துள்ளார். உலக பழங்குடியினர் தினத்தை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த தேசிய வைபவம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் சனிக்கிழமை தம்பான பழங்குடியின அருங்காட்சியக வளாகத்தில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் பழங்குடியின தலைவர் இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். இத்துடன் தடயம் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி.